சத்சங்க விழாவினை தனது சிரசிலே வைத்து நடத்திய தென்காசி கிளை சபை நிர்வாகிகளுக்கும் ஆசானுக்கும் சித்த சபை சார்பாக நன்றிகளை தெரிவித்து, கோவை மாநகரிலிருந்து வந்து கிளை சபை நடத்தி சிறப்புற அனைத்தையும் செய்து சிறப்புற அனைத்தையும் செய்து
பார்த்து பார்த்து.
அனைத்தையும் செய்து அங்கு பிரபஞ்சமகா சித்த சபையின் ஆற்றலையெல்லாம் பறைசாற்று முறைகள் மூலம் தனது உடல் உழைப்பால் உடல் நளினம் அடைந்த போதும் அகத்தியனை நினைவிலே ஏற்றி ஜோதியாக மிளிர்ந்து அனைத்தையும் வெளிப்படையாக தன் மனதிலே நினைத்ததையெல்லாம் அகத்தியன் மேல் பாரமாக வைத்து அனைத்தையும் பறைசாற்று முறைகளிலே பறைசாற்றி கிளை சபைகளிலே நின்று வாதாடி பெற்றெடுத்து வந்து ஒருவனையாவது சேர்த்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்ட உம்மை வாழ்த்தி வணங்கி நிற்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய
உம் எண்ணத்திற்காக அனைத்தும் உம் எண்ணம் போல் மகிழ்ச்சியாக ஈடேறும் என்பதையும் ஆசையாக அளித்து, மனதில் குழப்பங்கள் இருந்தால் வாலை சித்தரிடமோ அகத்தியரிடமோ கேட்டு தெளிந்த பின்பு ஒரு விஷயத்தில் ஈடுபட வேண்டும் என்பதை அன்பு கட்டளையாகவும் உரைத்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஏய் இவன் இல்லை, அதை முடிஞ்சானா ஃபோட்டோ எடுப்பான். ஃபோட்டோ.
அகத்தியரையே மண்டியிட்டு மண்டியிட வைத்த சபை சார்ந்த அனைவருக்கும் விஸ்வாமித்திரனின் வணக்கங்களும் பாதம் தொட்ட நன்றிகளும்.
சாயனம்.
குருவே வணங்கிய பின் எங்களுக்கெல்லாம் அங்கு பணி இல்லை, நாங்கள் அவரை விட வணங்கி நிற்கிறோம் உங்களை பார்த்து.
அருள்நிலையோடு அற்புதமாக பிடகனிடம் செல்கின்ற பொழுது ஏற்றமிகு நல்நிலை பெற்று வளமுடன் ஆரோக்கிய வளமோடு உன் இல்லம் திரும்ப அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதி சாயனம்.
ஐயா, அகத்தியர் நினைத்தால் நடந்துவிடும்.
சச்சங்க விழாவா?
எல்லாம் அகத்தியரை சாரும், எல்லாரும் அவன் சே.
வரவேண்டும் வரவேண்டும் என்கின்ற நிலை சிந்தைக்குள் பதிந்த அக்கணமே உமை அழைத்து வருவது இறைமங்கல நந்தி என்று உரைத்து ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம் அற்புதமாக அனைத்து பணிகளும் நலமோடு வளமோடு சிறக்க வாழ்த்துகின்றோம்.
குடு குடு குடு.
கிளை சபைகளுடைய தொடர்பில்லாமலும் தனித்தனியான பங்களிப்போடு சபை நாடி வந்து அமர்ந்து ஏற்றமிகு நிலையாக வலம் வருகின்ற என் அருமை செல்வங்கள் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
என்ன சார்
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் வாலை சித்த தேவாய நமக, ஓம் வாலை சித்த தேவாய நமக, ஓம் வாலை சித்த தேவாய நமக.
வாழை சித்த தேவாய் ஓம் வாலை சித்த தேவாய நமக. வெல்லட்டும் யுகமாற்ற நிகழ்வு, வெல்லட்டும் யுகமாற்ற நிகழ்வு நல்ல ஆற்றலால் அருள்நிலை பெற்று அற்புதமான யுகமாற்ற படை வீரர்களாக வலம் வர அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
இருங்க, இது கொடுத்துக்கிடுவோம் கொடுத்துக்கிடுவோம். காணலைன்னா ஓம் அகதி சாயம் கொண்டு வாங்க சார். ஒருவேளை காணலைன்னா இங்கே தென்காசிக்கு எடுத்துக்கிடுவோம்.
என்ன நிற்கிறாங்க?
அங்கு தயார் நிலையில் உள்ளமையால் அனைவரும் தேநீர் அருந்திவிட்டு மலைச்சாரலில் நினைந்துவிட்டு இன்புற்று வாழ்க, இன்பமாக வாழ்க என்று உரைத்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.